அருளின் காலத்துல ஒன்பதாவது நாள்ல நாம இருக்கிறோம். சரி வாங்க. உலகால் ஏற்றுக்கொள்ளப்படாத அன்னை மரியாள். உலகால் ஏற்றுக்கொள்ளப்படாத அன்னை மரியாள். அன்னை மரியாள் மட்டுமே அல்ல, அவங்கள ஏற்றுக்கொள்ளல இந்த உலகம், அவரோட பையனையும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளல. ஏன் அப்படின்னா உலகம் எதிர்பார்த்திருந்த கடவுள் வேறு. அதாவது கடவுள் வந்து நல்ல வல்லமையோட மாட்சியோட அப்படியே வானத்துல இருந்து குதிப்பாரு, நல்லா வந்து ஒயிட் கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பாரு, பவளமா இருக்கும், தங்கமா இருக்கும், அப்படியே ஜொலி ஜொலிக்கும், நம்ம எல்லாம் போனா அப்படியே ஆஹ் அப்படியே ஆசீர்வாதம் எல்லாம் தருவாரு, பெரிய ராஜா மாதிரி நல்ல பயங்கரமான செட்டப்ல வந்து உட்கார்ந்துருப்பாரு அரியணையில. இதுதான் வந்து மக்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு கடவுள். ஆனா அன்னை மரியா வழியாக வந்த இந்த இயேசு கடவுளோட வருகை அப்படி இல்லை பாத்தீங்களா? வித்தியாசமா இருந்ததுனால அன்னை மரியாள் இந்த உலகத்தால ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எப்ப நம்ம பாக்குறோம் அப்படின்னா தொடக்கத்திலேயே, அதாவது கல்யாணமே இன்னும் ஆகல, ஆனா கன்னி கருவுற்று நீ வந்து ஒரு மகனை பெற்றெடுப்ப, இதுதான் வந்து இறைவாக்கா இருக்குது. அஹ் நினைச்சு பார்க்கலாமே, அந்த காலமா இருந்தா என்ன, இந்த காலமா இருந்தா என்ன, மனிதர்கள் மனிதர்கள் தானே. மனிதர்களோட மனநிலை எப்பவும் ஒன்னாதான் இருக்குது. ஒரு பெண் திருமணமாகாமல் கருத்தரிக்கிறாங்க, என்ன பேசுவாங்க, என்ன மனநிலை இருக்கும் மனிதர்களுக்கு, எப்படி வந்து வரவேற்பாங்க அந்த உலகத்துக்குள்ள, அந்த சமுதாயம் வந்து எப்படி பேசும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வீதி இருக்குது, வீதியில அவங்க நடந்து போகும்பொழுது என்ன பேசியிருப்பாங்க, அவங்கள சுற்றி உள்ளவங்க சொந்தக்காரவங்க ஈவன் என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நிச்சயமா அன்னாள் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அன்னாள் வந்து ஃப்ரம் the beginning மாதா வந்து விசுவாசத்துல கடவுளோட பக்தியில நம்பிக்கையில வளர்த்தெடுத்த ஒரு தாய், அன்னாலும் சுவைக்கணும். நிச்சயமாக அம்மா அப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. மற்றபடி அன்னை மரியாளுக்கு வந்து பல பெயர்களை சூட்டி இருப்பாங்க. இந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருக்கலாம். ஆனாலும் கூட உலகத்தால அவங்க ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு விஷயம் அவங்கள்ட்ட வந்து எப்பவுமே நிலைத்திருந்தது. என்ன அப்படின்னா கடவுளோட கடவுள் தந்த மகிழ்ச்சியும் அமைதியும். அதனாலதான் கடவுள் சொல்றாரு, உனக்கு ஒரு ஒரு குழந்தை பிறக்கும், ஆனா வந்து உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை பிறந்துடும், பரிசுத்த ஆவியால அந்த குழந்தை வந்து கருத்தரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல குழப்பமா இருக்குது, ஒரு சின்னதாவது ஒரு கவலை வந்திருக்கும், எப்படி இது நிகழும், அதனாலதானே அவங்க கொஸ்டின் பண்ணாங்க. அதற்கு பிறகு அஹ் எலிசபெத்தை பார்க்க போறாங்க. அங்க போன உடனே பாட்டு பாடி சந்தோஷமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க மாதா. சரிங்களா? எலிசபெத் சொல்றாங்க, ஆண்டவரின் தாய் என்கிட்ட வர எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, எனது உள்ளம் ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, அஹ் பேருவகையை கொள்கின்றது அப்படின்னு பாடுறாங்க. தாழ்நிலையில இருந்த என்னை கடவுள் உயர்த்தி விட்டார் அப்படின்னு பாடுறாங்க. எது உயர்வு? மேரேஜ் ஆகாம குழந்தை பிறக்க போகுது, இந்த உலகம் எல்லாமே வந்து தப்பா பேசுது, தாழ்நிலையில இருந்த என்னை ஆண்டவர் உயர்த்திட்டாரு அவங்க பேசுறாங்க, அவங்க வந்து பாட்டு பாடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கடவுள் தந்த அந்த மகிழ்ச்சியும் அந்த அமைதியும் அவங்களோட இருந்துச்சுன்னு பாருங்க. அதாவது எந்த அவமானமும் ஆஹ் அங்கீகாரம் இல்லாத ஒரு நிலை இருந்தாலும், ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலை இருந்தாலும், கடவுள் தந்த அமைதியும் மகிழ்ச்சியும் அவங்கள்ட்ட இருந்து யாராலையும் எடுக்க முடியல. இவங்களுக்கு மட்டுமா அது நடந்துச்சு? ஆண்டவர் இயேசு பிறக்கிறாரு. பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தாரு, எங்க பிறந்தாரு, எங்கேயும் ஏற்றுக்கொள்ளல. நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த கிறிஸ்துமஸ் ஸ்கிட்டுல எல்லாம் நம்ம பார்க்கலாம். டக் டக் யார் அது? ஆஹ் புசூசை போயிட்டு கேட்பாரு, இத மாதிரி என்னோட மனைவி நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க, குழந்தை பிறக்க போகுது, கொஞ்சம் இடம் கிடைக்குமா? தரமாட்டோம், வேற வீட்டுக்கு போங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நாம எல்லாம் நிறைய பார்த்திருப்போம் கிறிஸ்துமஸ் இந்த கதைகள் எல்லாம். அப்படி லாஸ்டா அவங்களுக்கு கிடைச்சது என்ன? மாட்டு கொட்டகை. மாடு இருக்குது, ஆடு இருக்குது, எல்லாம் மே மேன்னு கத்திக்கிட்டு இருக்குது. அங்க இடையில கொஞ்சோண்டு இருக்கிற அந்த ஒரு இடத்துலதான் ஆண்டவர் இயேசு பிறக்கிறாரு. அப்ப அவர் பிறக்கும் பொழுதே ஆண்டவர் இயேசு வந்து பலரால நிராகரிக்கப்பட்டவரா இருக்கிறாரு. ஆனாலும் கூட இயேசு தளர்ச்சி ஊட்டுறாரா? நம்மளதான் ஆஹ் கடவுள் வந்து நம்மளை அனுப்புனாரு. ஆனா நமக்கு பிறக்க கூட நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளேஸே கொடுக்கல, ஒரு ரூமு கொடுக்கல, ஆஹ் ஒரு நல்ல ஒயிட் கிளாத் இல்ல. அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அம்மா அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அதனால கடவுள் மேல நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு பின் வாங்கினாரா? அவர்கிட்ட அவருக்கு இருந்த விசுவாசம் வந்து குறைவானதா? மகிழ்ச்சி நிலைத்திருந்தது. அதனாலதான் முப்பத்தி மூன்று வருடங்கள் வரைக்கும் சிரித்த முகத்தோட யாரு ஏத்துக்கிட்டாலும் யாரு கேட்டாலும் கேட்கலனாலும் பரவாயில்ல, நான் யாருக்காகவும் நான் பாதர் பண்ண போறது இல்ல, கடவுள் என்ன அனுப்புறாருன்னு சொல்லிட்டு இந்த முப்பத்தி மூணு வருஷமா ஊரு ஊரா போறாரு, நரகம் நகரம் நகரமா போறாரு, வேற வேற பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு நற்செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, தொடுறாரு, ஹீல் பண்றாரு, சிரிக்கிறாரு, பேசுறாரு, இல்லாதவங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கறாரு, சாப்பிட கொடுக்கறாரு, நிறைய விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கிறாரு. இந்த ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலை, நிராகரிப்பு எல்லாரோட லைஃப்லுமே இருக்கும். சின்னதா ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நீங்க எங்கிட்ட இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு முறை நல்லா நாங்க அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது நான் கேட்டேன், உம் இதுக்கு முன்னாடி எந்த ஹோம்ல நீ இருந்த அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து பிள்ளைங்கள்ட்ட வந்து டைரக்டா நாங்க கேட்க முடியாது, ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களா க்ளோஸா பேசும்பொழுது அவங்களா ஒரு சில விஷயத்த வந்து ரொம்ப ஓப்பனா சொல்லுவாங்க, நம்மளால நம்பவே முடியாது, இந்த குழந்தை வாழ்க்கையில எப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்ட்டு நமக்கு வருத்தமா இருக்கும் கேட்கும் பொழுது. அப்ப அந்த குழந்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறா, இதுக்கு முன்னாடி அவ எந்த இடத்துல இருந்தான்னு சொல்றா. ஆஹ் நான் ஏன் அந்த இடத்துக்கு வந்தேன் தெரியுமா, எனக்கு வந்து கனவுல வந்து எங்க அம்மா சொன்னாங்க. அவ குழந்தையா இருக்கும்போதே அம்மா இறந்துட்டாங்க. ஆனா இவளுக்கு வந்து பாருங்க, கனவுல வந்து அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இருக்காத, நீங்க இருந்தீன்னா உனக்கு வந்து இது மாதிரி உடம்பு சரியில்லை, உனக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னோட மாமாங்க எல்லாரும் உன்னை வந்து கொல்றதுக்காக பிளான் பண்றாங்க, நீங்க இருந்தா நிச்சயமா உங்க மாமா வந்து உன்னை கொன்னுடுவாங்க, அதனால நீ நடந்து எங்கேயாவது போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கனவுல அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம்.
கடவுள் சொன்னாரா, கனவுல அவங்க அம்மா சொன்னாங்களா, உண்மையா தெரியல. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணிருக்குது, அப்படியே அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு நடந்து போயிட்டே இருக்கு ரொம்ப தூரமா. அப்ப அந்த தெருவுல உள்ளவங்க எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூக்கிட்டு போயிட்டு போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து திரும்பவும் அந்த பகுதியில விசாரிக்குது. அந்த குழந்தைக்கு யாருமே இல்லை, அம்மா அப்பா யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போயிட்டு அந்த குழந்தைய ஒரு ஹோம்ல விடுறாங்க. நிராகரிப்பு. உலகத்துல உள்ள எல்லாருக்குமே இந்த ஒரு ஆஹ் அதாவது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலை, அவமதிப்பு, அன்பு செலுத்தப்படாத ஒரு நிலை, இது எல்லாமே இருக்குது. ஆனாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஒருபோதும் எடுக்கக்கூடாது. மீண்டும் சந்திக்கலாம்.